Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பையனை கூட்டி வந்திருக்காங்க ஒரு ரூம் கிட்ட. அப்ப அந்த பையனுமே இது யாருடைய ரூம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா, இது உன்னுடைய ரூம் தான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். வெளியில நின்று பார்த்துட்டு இருந்தா எப்படி உள்ள போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே அந்த ரூம்குள்ள சென்ட் பண்ணிடுறாங்க. தென் அவனுமே நான் கொஞ்ச நேரம் இருக்கேனே இந்த ரூம்ல அப்படின்னு சொன்னா, சரி ஓகே இது உன்னுடைய ரூம் தானே, நீயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா அந்த பையன் பெட்ல ஆசையே ஏற போறான். டக்குன்னு பார்த்தா அவன் பெட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளிடுது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தா அர்மானுடைய கண்ணுல இருந்து ப்ளூ கலர்ல லைட் தெரியுது. ஒருவேளை அவன் பொசசிவ் ஆகுறான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினைக்கிறாங்க. அப்ப அவனுமே வந்து என்னாச்சுப்பா ஏன் நீ கீழே விழுந்த அப்படின்னு சொன்னான். இல்ல இல்ல நான் வந்து பார்க்காம ஏறி இருப்பேன் போல, அதனால கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அப்படியா சரி என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் ரூம்ல இருந்து வர பாக்குறாங்க. அப்ப அந்த பையனுமே ப்ளீஸ் கொஞ்ச நேரம் இருக்கீங்களா, நான் தூங்குற வரைக்கும் இருங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும்ல அப்படின்னு சொன்னா, சரி நீ தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனை தூங்க வச்சுட்டு இருக்கான். அப்படி மறுநாள் காலை ஆகுது. நம்ம ஹீரோவும் அந்த பையன் கிட்ட போய் பேசிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா நம்ம ஹீரோயின் அர்மானை கூட்டி வந்திருப்பா போல. அவ போன் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த பையன் அந்த ரூம்லயே என்னமோ உன்னை வரைஞ்சிருப்பான் போல, அதை ஒட்டலான்னு ஏறிட்டு இருக்கான் ஸ்டூல்லையுமே. அப்ப பார்த்தா நம்ம அர்மானுடைய சைக்கிள் வந்து டக்குன்னு வருது. தென் அங்க உள்ள ஒரு பாலை வந்து எட்டி மிதிக்கவும் அந்த பால் நேரா அந்த பையன் கிட்ட போய் விழுந்துருச்சு. அந்த பையனுமே கீழே விழுந்துட்டான். அப்ப நம்ம ஹீரோயின் ஓடி வரா. ஹீரோவுமே வந்துட்டு என்னப்பா ஆச்சு உனக்கு, காலு ஸ்லிப்பாகி விழுந்துட்டியா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல ஏதோ ஒரு பால் வந்துதான் இடிச்சுது, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னா. நம்ம ஹீரோயின் அர்மான் தான் இப்படி பண்ணானோ அப்படின்ற மாதிரி பாட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே அந்த பையன்ட்ட உனக்கு அடி எதுவும் படல இல்லாமா அப்படின்னு கேட்டா, இல்ல எனக்கு அடி எதுவும் படல, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேக்குறான். இல்லம்மா இல்ல ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீன் அப்படி கட் ஆகுது. அப்படி நம்ம ரூபினா அம்மாவும் ஹீரோயினும் அம்மனும் நின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரூபினா அம்மா சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்லப்பா இங்க ரொம்ப பெரிய ஆபத்து நடக்க போகுது, அதுக்குள்ளேயும் தடுத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா. என்ன ஆபத்து ரூபினா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த ஆபத்தை தான் நான் சொல்லியிருக்கோம்ல, நம்ம அர்மான் வந்து அந்த காலேஜ்னு கொன்னனால நெக்ஸ்ட் நம்ம காலேஜ்னு அர்மானா தான் ஆவான். ஸோ அதுக்குள்ளேயுமே நம்ம தடுத்துக்கணும், அந்த கிரீடம் வந்து அவன் தலையில வரக்கூடாது, ஏன்னா அன்னைக்குள்ள ராத்திரி தான் நாளைக்கு அப்படின்னு சொன்னா. அந்த பையன் இதெல்லாம் வெளில இருந்து கேட்டிருப்பான் போல. அப்படியே இவங்களுமே பேச நிப்பாட்டிட்டு அந்த பையன்ட்ட வந்து கேட்டா, அந்த பையனுமே அப்ப அர்மான் காலேஜ்னா மாற போறானா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் இல்லப்பா அர்மான் எப்பவுமே அப்படிலாம் மாற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையனுமே ஆனா அர்மான் மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவங்களுமே அர்மான் மேலயும் எந்த தப்பு இல்ல, உன் மேலயும் எந்த தப்பு இல்லப்பா ஜும்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பையனுமே இப்போ நான் என்னுடைய அப்பா அம்மா இருந்து என்ன மாதிரியே ஒரு பையன் இருந்தா அவங்க தத்தெடுத்தா எனக்கு கோவம் வரும் தானே, அந்த மாதிரிதான் அர்மானுக்கு கோவம் வந்திருக்கு, இதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மறுபடியுமே அந்த காலேஜன் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்ப அங்க உள்ளவங்களும் இல்லம்மா காலேஜன்லாம் வராது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பயமா இருக்கு, மறுபடியும் அந்த காலேஜன் என்ன கொண்டு போய் அங்க அடைச்சிட்டுனா என்ன பண்றது அப்படின்ட்டு அழுதுட்டு இருக்கும்போது நாங்களாம் உனக்கு இருக்கோம்ல, ஸோ அந்த காலேஜின் வந்து உன்னை எப்படியுமே தொடுறதுக்கு நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செம சவுண்டு கேக்கு வெளியில. தென் இதெல்லாம் இவங்க பார்த்துட்டு, இங்க பாருமா, நீ அர்மான் கூட இங்க இருந்துக்கோ, நாங்க வெளியில போய் என்னன்னு பார்த்துட்டு வரோம், ப்ராமிஸா இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெசாட்டு வெளில போயிடுறாங்க. அங்க போய் பார்த்தா நிறைய சோல்ஜர்ஸ் வந்திருக்காங்க. இங்க என்னதான் நடக்கு அப்படின்னு கேட்டா இவங்கெல்லாம் அந்த காலேஜினுடைய ஸ்லேவர்ஸ். ஸோ அவங்க வந்து நம்ம அர்மானை தூக்கிட்டு போக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நான் எப்படி விடுவேன் அப்படின்ட்டு ஹீரோ வந்து அவன் சக்தியை அங்க யூஸ் பண்றான். ஒண்ணுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அங்க பார்த்தா அந்த எல்லாமே அப்படி நின்னுகிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்கவுங்க சக்தியை யூஸ் பண்றாங்க, ஒன்றும் செய்ய முடியல. திடீர்னு பார்த்தா அது எல்லாமே மறைஞ்சி அப்படியே ஒரு கருப்பு புகை மாதிரி ஆயிருச்சு. ஒவ்வொருத்தவங்களா நீங்க எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டு இருந்தா அவங்க யாருக்குமே பார்க்க முடியல. அப்புறம் நம்ம ஹீரோயினுமே அவ சக்தியை யூஸ் பண்ணா அந்த இடத்துல அந்த கருப்பு புகைலாம் மறைஞ்சிருச்சு. அப்புறம் வந்துட்டு அர்மான் அங்க தனியா இருப்பானே அப்படின்ட்டு அவங்க போக பாக்குறாங்க. அப்படிங்க அர்மானை காமிக்கிறாங்க. அவன் இருக்கிற ரூமுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சிட்டு இருக்கு. அந்த ஜும்ரு பையனுமே இங்க பாரு, உனக்கு எது நடக்கவும் நான் விட மாட்டேன், உன்னை நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா லாஸ்டா பார்த்தா அவன் கண் அப்படி ப்ளூ கலர்ல மாறுது. அப்படி அவனுமே உன்னை நான் கூடிய சீக்கிரம் சாகடிச்சிட்டேன்னா அந்த காலாஜனுடைய இடம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. அப்ப இந்த பையன் ஒரு கெட்டவனா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அந்த இடம் ஃபுல்லா கருப்பா இருக்கு. அவளும் அவன் சக்தியை வச்சு எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறா, ஒன்னும் செய்ய முடியல. அப்ப குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே கிட்ட வந்து இங்க பாருமா, நம்ம எல்லாருமே சேர்ந்து ட்ரை பண்ணலாம், நிச்சயமா நம்மளால வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல உள்ள எல்லாருமே சேர்ந்து அப்படி ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துல அந்த கருப்பு புகையுமே போயிருச்சு. அப்படி நேரா இவங்க வந்து அர்மானை பார்த்தா அந்த பையன் கீழே மயங்கி கிடக்குற மாதிரி கிடக்கான். இப்ப அர்மான் கண்ணுல வந்து ப்ளூ கலர்ல தெரியுது. உடனே பாட்டி வந்து ஜும்ரு உனக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை தூக்கி விட்டா. இங்க பாருங்க, இந்த இடம் ஃபுல்லா இப்படி இடிஞ்சிருச்சு, அர்மான் கூட நான் ஃப்ரெண்ட் ஆகலான்னு தான் நினைச்சேன், ஆனா இப்படிலாம் ஆகும்னு நான் நினைச்சே பார்க்கல அப்படின்னு சொன்னா. அப்ப பாட்டியுமே என்னம்மா இவனுடைய கண்ணுல வந்து ப்ளூ கலர்ல லைட் எரியுது, அப்ப இதெல்லாம் செஞ்சது அர்மானா அப்படின்னு கேட்டா நம்ம ஹீரோயினுக்கு ஒன்னும் சொல்ல முடியல. அல்லாஹ்க்கு தான் நான் நன்றி சொல்லணும், உங்க ரெண்டு பத்தியுமே அல்லாஹ் காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருப்பா ஜும்ரு, உனக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கு, நான் உனக்கு மெடிசன்ஸ் தரேன் அப்படின்னு சொன்னா அவளை போய் ஹக் பண்ணிட்டு thank you சாச்சி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். அப்புறம் பார்த்தா இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அர்மான் ஏன் இப்படி ஆயிட்டான், அர்மானுக்கு இப்ப என்னத்தான் பிரச்சனை, ஒருவேளை அவன் காலேஜ் ஆகுறதுக்காக வேண்டி இந்த மாதிரி மாறிட்டு இருக்கானா அப்படின்னு இவங்க மனசுல எல்லார் மனசுலயும் தோணுது. அப்ப ரோஷினியுமே இல்ல இல்ல என் பையனை நான் அப்படி ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா. ருபினா அம்மாவுமே இதுக்கு ஒரு வழி இருக்கு, நம்ம இந்த மேஜிக் புக்ல பாக்கலாம், நீ போய் குழந்தைய தூக்கிட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பார்த்தா நம்ம ஹீரோயின் குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த புக்ல வச்சா ஒரு வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்குள்ள இந்த பையன் அவங்க பார்க்க கூடாதுன்னு அந்த இடத்துல நிறைய காத்து அடிக்க வச்சிருந்தான். அதுக்கப்புறம் இந்த பையன் போய் ஏதோ ஒரு பிளாங்கெட் அங்க வச்சா. அப்புறம் பார்த்தா ரூபினா அம்மா எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு பார்க்கும்போது இந்த பிளாங்கெட் இருக்கு. தென் இதை அர்மானுக்கு போட்டு விட்டா சரியாயிருமா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அர்மானுக்கு போட்டு விடுறாங்க. அப்போ இந்த ஜும்ரு பையனுமே சொல்றான், இந்த மாதிரி இந்த பையன் தூங்கவே மாட்டான், அப்படி தூங்கலைன்னா அவனுடைய பவர்ஸ் அவ்வளவா ஒர்க் ஆகாது, நான் ஈஸியா இவனை டிஃபீட் பண்ணிடுவேன் அப்படின்னு. அதுக்காண்டி தான் இந்த பையன் இவ்வளவு பிளான் போட்டு வச்சிருக்கான் போல அப்படின்னு நம்ம ஹீரோயின் அர்மானை தூங்க வச்சிட்டு இருந்தா அர்மான் தூங்கவே மாட்டேங்கிறான். நீ ஏன் தூங்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி கேட்டு இருக்கும்போது நம்ம அவனுமே போயிடுறான் போல. அவன்கிட்டயுமே எனக்கு இந்த பிளாங்கெட் மேல கொஞ்சம் டவுட்டா இருக்கு, இதை போட்டதுல இருந்து இவன் தூங்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னா.
அதான் ரூபினாமா சொல்லியிருக்காங்க, புக்லயுமே இதான் போட்டிருக்கு, ஸோ இதாம்மா சரியா இருக்கும், அவன் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக பார்க்கும்போது இவளும் அவனை தூங்க வச்சுட்டே இருக்கா. லாஸ்டா பார்த்தா நம்ம அர்மான் தூங்கவே மாட்டேங்கிறான் அந்த பிளாங்கெட்டால. ஆனா அவ பெசாட்டு படுத்து கொஞ்சம் தூங்கிட்டா போல. அந்த இடத்துக்கு ஒரு ஜின்னுமே வருது. எஸ், இதுதான் அந்த குட்டி பையன் ஜின்னு, ரெட் ஜின்னு. அந்த ஜின்னு வந்து நம்ம அந்த குழந்தைய தூக்கலான்னு போகும்போது நம்ம ஹீரோயின் டக்குனு முழிச்சு சின்சா அப்படின்னு சொல்லும் போது, ஓ ஜும்ரு நீயா, நீ ஏம்மா இங்க வந்து இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டா, இல்ல சாச்சி அர்மான் தூங்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே, அதனாலதான் நானும் கொஞ்சம் தூங்க வைக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னா. சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் வெளியில போலாம், இவன் தூங்க மாட்டேங்கிறான்ல, அவனை போய் வெளியில தூங்க வைக்கலான்ட்டு இவன் வந்து குழந்தைய தூக்கிட்டு போகும்போது அந்த பையன் வந்துட்டு உன்னை எப்படியாச்சும் நான் டிஃபீட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் காலாஜி நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஷேரியும் ரேஹானும் இந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவனுடைய கழுத்துல ஒரு லாக்கெட் இருக்கும். தென் அதையுமே ரேஹான் எடுத்து வச்சுக்கிட்டான். அவன் அப்படி கார்ல ஏறும்போது ஷயரியுமே வந்து நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்டா, நான் அந்த பையனுடைய ஃபேமிலியை பத்தி கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொன்னா, நானும் வாரேன் உங்க கூட அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினுமே அமன் கிட்ட இந்த பிளாங்கெட் பத்தி எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு ரூபினா அம்மாட்ட கேளுங்க, நைட்டு ஃபுல்லா அர்மான் தூங்கல அப்படின்னு சொன்னா. அப்ப நேரா ரூபினா அம்மா கிட்ட வரும்போது, நீ கவலைப்படாதம்மா, இந்த தண்ணிக்குள்ள நீ அர்மானை வந்து கொஞ்சம் முக்கிட்ட அப்படின்னா அவனுடைய ஈவில் எல்லாமே அந்த தண்ணியில ஸ்ப்ரெட் ஆயிரும், அதுக்கப்புறம் அவனுக்கு இந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொன்னா. நேரா அமன் வந்து அந்த தண்ணி கிட்ட நம்ம அர்மானை கொண்டு வரக்கூடிய அந்த நேரத்துல அந்த ஜும்ரு பையன் அந்த தண்ணி கிட்ட நிக்கும் போது, ஜும்ரு நீ என்ன இங்க நிக்கிற, இது விளையாட்டு பொருள் இல்லம்மா, கொஞ்சம் தள்ளி நின்னுன்னு சொன்னா. இவன் கையில இருந்து அவங்க பார்க்காத நேரத்துல எதையோ ஒண்ணு அந்த தண்ணிக்குள்ள கலந்துட்டான். அப்ப நம்ம ஹீரோ வந்து அந்த தண்ணிக்குள்ள அருமானா உள்ள வைக்கும் போது கரெக்டா அங்க பூச்சி பூச்சா வருது. தென் இதை நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்ணிட்டு அருமானை உள்ள வைக்க அருமானையுமே வெளியில எடுத்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த உள்ள இருக்கிற பூச்சி தண்ணி ஃபுல்லா வெளியில வருது. இந்த பையன் கிட்ட இவன் தான் இப்படி பண்ணி வச்சிருக்கான் போல. அப்ப நம்ம ஹீரோவுமே அந்த பையனை காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா ருபினா அம்மாட்ட இங்க என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, எனக்கும் அதான்ப்பா தெரியல என்ன நடக்குதுன்னு, எல்லாமே வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொன்னா. நம்ம ருபினா அம்மாவுமே அந்த காலேஜ் இடத்த நம்ம அருமானம் வச்சுதான் ஃபில் பண்ண முடியும், அதனாலதான் இப்படி கொலப்படி நடக்கு அப்படின்ற மாதிரி சொன்னா. இது எப்படி காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்க அப்படின்ற சீன் இங்க கட் ஆகுது. நம்ம ஷயரியும் ரேஹானும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க இல்லையா, கண்டுபிடிக்கலாம்னு உள்ள போனா அந்த இடம் ஃபுல்லா காலி மனையா கிடக்குது. அப்ப அங்க ஒரு ஆள் வராரு. அங்க அவர்ட்டையும் கேட்டா, இங்க வாழ்ந்தவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அது மட்டும் இல்லாம இங்க மனுஷங்களே வாழல, ஜின்னு அந்த மாதிரிதான் வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா. நம்ம ஷயரி இந்த இடத்துல தான் சொல்றா, ஒரு ஜின் ஹண்டர் ஒரு ஜின்னால முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது, நம்ம உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு. நம்ம இவ்வளவு நாள் யோசிச்சிருந்திருப்போம் அந்த ஷயரிக்கு வந்து இவ்வளவு பவர்ஸ் எப்படின்னு. அவ வந்து குட் ஜின் ஹண்டர், நட்டாஷா வந்து பேட் ஜின் ஹண்டர், அதாவது நல்ல ஜின்னா இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கிறது தான் நட்டாஷாவுடைய வேலை. ஆனா நம்ம ஷயரியோடைய வேலை எப்படின்னா காலா ஜின், ரெட் ஜின் அந்த மாதிரி கொடிய ஜின்னை பிடிக்கிறது தான் இவளுடைய வேலை போல. அதனாலதான் இவளுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவனுமே ஜும்ரு ஜும்ருன்ட்டு கத்திட்டு வெளியில வந்து பார்த்தா அவன் உட்காந்து அழுதுட்டு இருக்கான். என்னப்பா ஆச்சு, ஏன்பா நீ அழுவுறன்னு கேட்டா, நான் என் குடும்பத்தை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவனுமே உன் குடும்பத்தை கண்டுபிடிக்கத்தான் ரைஹான் சாச்சாவும் ஷயரி சாச்சியும் போயிருக்காங்க, தென் உன்னுடைய அப்பா அம்மாவை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு இவன் சொன்னா. அவன் மூஞ்சி அப்படியே மாறுச்சு. போச்சு, அதுக்குள்ளேயுமே போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து அவன் கண்ணுல இருந்து என்னெல்லாமோ தீ மாதிரி தெரியுது. அங்க பார்த்தா ஷயரியும் ரேஹானும் உள்ள போறதுக்குள்ள அந்த இடமே வெடிச்சு சதறிடுது. அப்போ நம்ம ஹீரோக்கு ஃபோன் வருது. இவனுமே ஃபோன் அட்டன் பண்ணி பேசினா, நாங்க இங்க வந்தோம், ஆனா இங்க போக முடியல, ஃபுல்லாமே இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா. சரி வேற எதுவும் விஷயம் தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவன்ட்டையுமே நீ கவலைப்படாத, அதான் நாங்க இருக்கோம்ல அப்படின்னு சொன்னா. அதான் அருமான் என்ன உங்க வீட்டுல ஒரு மெம்பராவே ஏத்துக்கலையே அப்படின்னு அவன் சொன்னான். நீ எங்க வீட்லயே ஒரு மனுஷன் தான், நீ கவலைப்படாதன்னு சொன்னா. இவன் மூஞ்சி அப்படி பிரைட்டா ஆகுது. ஜும்ரு ஒரு ஜின்னுன்னு இவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.